தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் தேவாரம். நாளாகி போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே. அரன்நாமம்கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நீக்குவன் கோளிலியம் பெருமானே. நாளாகி போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம். ஐயா, நாளாகி போய்கொண்டிருக்கிறது, நாளாக விடக்கூடாது, காலம் கழிந்து விடக்கூடாது. இன்றைக்கே நஞ்சனியும் கண்டன், நீலகண்டன், விடமுண்ட கண்டன் சிவபெருமானுக்கு ஆளாகி ஆளாய அன்பு செய்வோம். அன்பு செய்தாக வேண்டும். மடநெஞ்சே இதை நினை. முதலிலே சிவபெருமானை வணங்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும் என்பதை முதலிலே நினைக்க வேண்டும். மடநெஞ்சே, நாளாகி கொண்டிருக்கிறது, நாளாக விடாதே. அரண் நாமம் கேளாய், சிவபெருமானுடைய திருநாமத்தை கேளாய், பஞ்சாட்சரம் சொல்லாய், சிவாய நமவென்று உச்சரிப்பாய், நமச்சிவாய என்று சொல்லாய், அரன்நாமம் கேளாய். ஏன் நம் கிளை கிளைக்கும், நம் சுற்றத்தாரும் சுற்றத்தாரின் சுற்றத்தார்களும் நலமாக இருப்பார்கள். பாருங்கள், ஒரு அடியார் இறைவனை வணங்குகின்ற பொழுது அவனுடைய சுற்றத்தார்கள் நலமாக இருப்பார்கள். ஞானசம்பந்தர் சொல்லுகிறார், கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி, என்றைக்குமே தீங்கே இல்லாத, கேடு இல்லாத நலம் உண்டாக்கக்கூடிய வலிமையையும் திறமையையும் அருளினையும் சிவபெருமான் அருள்வார். கோளாய நீக்குவன், 9 கோள்களால் ஏற்படும் ஏதாவது துன்பம் இருந்தால் அதனையும் சிவபெருமான் நீக்கி அருள் செய்வார். கோளாய நீக்குவன் கோளிலி எம் பெருமானே, திருக்கோளிலே வீற்றிருக்கின்ற சிவபெருமான்.
சிவபெருமான் மீது அன்பு செலுத்த வேண்டும், வணங்க வேண்டும், நாள் கடத்தக்கூடாது. இது செய்தி, இது நன்னெறி. அதிலே என்ன சிறப்பு என்று சொன்னால், கோளாய நீக்குவன், கோள்களால் ஏற்படுகின்ற அனைத்து கஷ்டங்களையும் நீக்குபவன். கோளறு பதிகம் பாடியவர் அல்லவா? கோளறு பதிகம் நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம். கோள்களால் ஏற்படும் அனைத்து தீங்கிலிருந்தும் விலகலாம் என்று கோளறு பதிகம் பாடிக்கொண்டிருக்கிறோம். கோளாய நீக்குவன், கேடுபடா திறமருள்பவன், அவனை வணங்குவதால் அரன்நாமம்கேளாய் நம் கிளை கிளைக்கும். இத்தனை அருள் சிவபெருமானை வணங்குவதால் அடியார்களுக்கு இருக்கிறது. இந்த பாடலோடு திருநாவுக்கரசர் அருளியிருக்கிற ஒரு தேவார பாடலை இணைத்து பார்க்கிறோம். இது எப்படி? நாளாகி போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே, நாளாகி போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே அப்படி என்று முதல் வரி இருக்கிறது. இதை அப்பருடைய தேவாரத்தோடு நாம் சேர்த்து பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார் மிக அருமையான தேவாரத்திலே, உழைப்பது, துள்ளுவது, உள்ளத்திலே உரு இழைப்பது, அதற்கடுத்து எந்தை பிரான் என்று ராப்பகல் அழைப்பது, இப்படி இருந்தால், இப்படி இருக்கிற அன்பராகிய அடியவர் பிழைப்பு நீக்குவர். இறைவன் இவர்களுடைய பிழையெல்லாம் நீக்குவான். அதாவது உழைப்பது என்று சொன்னால் உழவாரப் பணி செய்வது, இறைவனுக்காக திருப்பணிகள் செய்வது உழைப்பதும், துள்ளலும் அந்த சந்தோஷத்திலே இறைவனுக்காக நாம் இந்த பணிகளை எல்லாம் செய்கிறோமே என்ற சந்தோஷத்திலே துள்ளல். அதுதான் மாணிக்க வாசகர் சொல்வார், மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து துள்ளல். உள்ளத்திலே உரு, உள்ளத்திலே சிவபெருமான் உருவத்தை உள்ளத்திலே வைத்து காத்தல், உள்ளத்திலே வைத்து நினைத்தல், இழைத்தல். சிவபெருமானின் உருவினை உள்ளத்திலே இழைத்து தைத்து உள்ளத்தோடு உள்ளமாக வைத்துக் கொள்ளல். இதை அப்பர் சொல்லுகிறார். இறைவனை வணங்குவதற்கு உண்டான குணநலன்களாக இதை சொல்கிறார். துள்ளலும் துள்ளல், துள்ளினும் உழைப்பினும், அப்புறம் உள்ளத்திலே உரு இழைப்பினும் இழைத்தல், இதை அப்பர் சொல்லுகிறார். அப்போ நாம் அந்த பாடலிலே திரும்ப போகிறோம். நாளாகி போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே.
கேளாய் கேளாய் நஞ்சனியும் கண்டனுக்கே மடநெஞ்சே கேளாய் ஆளாய் அன்பு செய்வோம். அந்த அன்பு செய்தல் என்பது இப்படி. அன்பராகிய அடியவர். நீங்கள் எப்படி அன்பராக வேண்டும்? உழவாரப்பணி செய்ய வேண்டும், திருப்பணி செய்ய வேண்டும், கோவில்களை சுத்தம் செய்ய வேண்டும், அன்பர்களுக்கு அடியவர்களுக்கு உதவ வேண்டும், கோவில்களில் விளக்கேற்றி வைக்க வேண்டும், இறைவனுக்கு உண்டான மலர்களை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். அதிலே மிகுந்த சந்தோஷம். ஆண்டவனுக்கு நாம் இதெல்லாம் செய்கிறோம் இல்லையா, அதில்தான் ஒரு துள்ளல். அதற்கடுத்து இறைவனுடைய உருவினை நெஞ்சிலே இழைத்து வைத்துக் கொள்ளுதல். இதுதான் அன்பு செய்வோம். அன்பராகிய அடியவர் பிழைப்பு நீக்குவர். அவருடைய குறைகளையெல்லாம் பிழைகளையெல்லாம் இறைவன் நீக்குவார். இந்த இரண்டு பாடல்களிலிருந்தும் நாம் நல்ல பல நன்னெறிகளை கற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து திருநாவுக்கரசர் தேவாரம், ஞானசம்பந்தர் தேவாரம் படியுங்கள். இறையருள் உங்களோடு சேரும். இறைவனை நெஞ்சத்திலே வைத்து இழைத்து கொள்ளுங்கள், தைத்து கொள்ளுங்கள், நெஞ்சிலே வைத்து எந்நாளும் வணங்குங்கள். வாழ்க வளமுடன். நமச்சிவாய.